வணக்கம் நண்பர்களே, welcome to K L lottery Tamil tricks. நம்ம KL lottery Tamil tricks சேனலுக்கு உங்கள் எல்லாத்தையும் வரவேற்க நண்பர்களே. இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா ஒரு என்டர்டைன்மெண்ட் வீடியோவை மட்டுமே பாருங்கள், ஒரு பொழுதுபோக்கு வீடியோ மட்டும்தான். இங்கே பெட்டிங் சூதாட்டம் எதுவுமே கண்டிப்பாக நடக்கிறது கிடையாது. இது ஃபுல் அண்ட் ஃபுல் ஒரு ஃப்ரீ கெஸிங் வீடியோஸ் மட்டும்தான் நண்பர்களே. ஓகே நண்பர்களே, நம்ம சேனலுக்கு இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் வந்திருக்கீங்க. சாரி, நம்ம சேனல் அப்படின்னு சொன்னால் KL lottery Tamil tricks கிடையாது. இப்போ நம்ம வந்து புதுசாக கேஎல் வின்னர்ஸ் அப்படின்னு சொல்லி ஒரு சேனல் ஓப்பன் பண்ணிட்டோம். இது வந்து நம்ம கிட்டத்தட்ட ஒரு மூணு வருஷமாக யூஸ் பண்ணாதனால இது ஃபுல் அண்ட் ஃபுல் ஒரு டெட் சேனலாக வந்து அப்படியே டோட்டலாக மாறிடுச்சு. நம்மளோட வியூஸ் எப்போவுமே வந்து ஒரு ஏழாயிரம் எட்டாயிரம் பத்தாயிரம் அந்த மாதிரி போயிட்டு இருந்த சேனல் தான் இந்த KL lottery Tamil tricks. இப்போ வந்து நம்ம வியூ வியூஸ் இதில் வந்து வீடியோஸ் அப்லோட் பண்ணோம் அப்படின்னு சொன்னால் வியூஸ் வந்து அதிகமாக போகாது. அதனால் வந்து நம்ம புதுசாக வந்து ஒரு சேனல் வந்து ஓப்பன் பண்ணியிருக்கோம், கேஎல் வின்னர்ஸ் அப்படின்னு சொல்லி. இந்த கேஎல் வின்னர்ஸ் சேனலோட லிங்க் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். கண்டிப்பாக நம்ம சேனலுக்கு வந்து உள்ளே போய் பார்த்துட்டு நம்ம சேனலில் வந்து சூப்பரான வின்னிங் கொடுத்துருந்தோம். அந்த வின்னிங் என்ன அப்படிங்கிறது பின்னாடியும் பார்க்கலாம். லிங்க் உள்ளே போயிட்டு நம்ம இந்த கேஎல் வின்னர்ஸ் சேனலை வந்து மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. ஆப்ஷனில் ஆல் வரும், ஆல் செலக்ட் பண்ணிடுங்க. அப்போ தான் அந்த சேனலில் நம்ம போடக்கூடிய வீடியோஸ் வந்து கண்டிப்பாக நம்ம நோட்டிஃபிகேஷனாக உங்கள் மொபைலுக்கு வரும். ஓகே நண்பர்களே, நம்ம வந்து பதினொன்று மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ரிசல்ட் பார்த்தோம்னா இரநூத்தி நாற்பத்தஞ்சு அப்படின்னு சொல்லி கொடுத்துருந்தோம். அதில் சிங்கிள் ஷாட்டில் வந்து ரெண்டாம் நம்பர் வந்து நம்ம சூப்பராக பாஸ் பண்ணியிருந்த நண்பர்களே. நம்ம வந்து ஆல் போர்டில் ரெண்டு நம்பர் கொடுத்துருந்தோம். நம்ம ஆல் போர்டில் ரெண்டு நம்பர் கொடுத்துட்டு அதில் வந்து ரெண்டாம் நம்பர் வந்து ரொம்ப ஸ்ட்ராங் பண்ணி சிங்கிள் ஷாட் அப்படின்னு சொல்லி கொடுத்துருந்தோம். அந்த சிங்கிள் ஷாட்டில் வந்து ஆல் போர்டு ரெண்டாம் நம்பர் சூப்பராக ஏ போர்டில் வந்து பாஸ் ஆகிருந்தது. ஏ போர்டு அந்த வீடியோ வந்து நம்ம கேஎல் வின்னர்ஸ் அதில் தான் வந்து அப்லோட் பண்ணியிருந்தோம். அதனால் அந்த லிங்க்கில் வந்து நீங்கள் உள்ளே போய் பாருங்கள். கேஎல் வின்னர்ஸில் வந்து நம்ம எப்படி கெஸிங்ஸ் கொடுத்துருந்தோம் அப்படிங்கிறது கண்டிப்பாக தெரியும். ஏபிபிசிஏசியில் வந்து ஏபி இருபத்தி நாலு அப்படிங்கிறது வந்து நமக்கு சூப்பராக பாஸ் பண்ணியிருந்தது. வியூஸ் எல்லாம் கம்மியாக தான் போயிருந்தது அந்த சேனலில். அது இப்போ தான் நான் புதுசாக ஓப்பன் பண்ணியிருக்கோம். அதனால் வியூ இன்னும் தெரியல நம்ம மக்களுக்கு. கண்டிப்பாக இந்த வீடியோ பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சிலர் தெரியும். கண்டிப்பாக அந்த சேனல் வந்து உள்ளே போய் பார்த்து நமக்கு சப்போர்ட் பண்ணுங்க நண்பர்களே. ஏசி பார்த்துட்டிங்கன்னா இருபத்தஞ்சு அப்படின்னு சொல்லி கொடுத்துருந்தோம். அதுவும் சூப்பராக பாஸ் ஆயிருந்தது. மொத்தம் வந்து ஒரு ஆறு செட்டு தான் வந்து நம்ம பெஸ்ட்டு ஏபிபிசிஏசின்னு கொடுத்துருந்தோம். அதுலேயே வந்து நமக்கு சூப்பராக வந்து வின்னிங் கிடச்சிருந்தது. ஏபி வந்து இருபத்தி நாலு அப்படிங்கிறது பாஸு, ஏசி இருபத்தஞ்சு அப்படிங்கிறது பாஸ் ஆயிருந்தது. ஏபிசி த்ரீ டிஜிட் பார்த்திங்கன்னா இரநூத்தி நாற்பத்தி எட்டு அப்படிங்கிறத நம்ம கொடுத்துருந்தோம். ஜஸ்ட்டு மிஸ்ஸில் போயிருச்சு. ரிசல்ட் பார்த்தோம்னா இரநூத்தி நாற்பத்தஞ்சு அப்படின்னு சொல்லி அடிச்சிருந்தாங்க. பக்கத்தில் வந்துட்டோம். கொஞ்சம் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் ஹார்ட் ஒர்க் போட்டிருந்தோம் அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக நமக்கு வந்து இரநூத்தி நாற்பத்தி அஞ்சு அப்படிங்கிற நம்ம வின்னிங் எடுத்துருக்கலாம். கொஞ்சம் மிஸ் பண்ணிட்டோம் நண்பர்களே. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நமக்கு வா நம்மளோட வாட்ஸ்அப் குரூப்பில் ஜாயின் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா triple eight three five three zero two zero five அப்படின்ற நம்பருக்கு நம்ம வாட்ஸ்அப் பண்ணுங்கள். நம்ம வாட்ஸ்அப் குரூப்பில் வந்து ஜாயின் பண்ணுறதுக்கு விருப்பம் இருக்கவங்க கண்டிப்பாக இதில் ஜாயின் பண்ணிக்கலாம் நண்பர்களே. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், புதுசாக யாராவது வீடியோ பார்க்குறீங்க அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக கேஎல் வின்னர்ஸ் அப்படின்ற அந்த சேனலோட புது சேனலோட லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். கண்டிப்பாக வந்து உள்ளே போய் பார்த்து லிங்க்கு லிங்க்குள்ளே போய் பார்த்துட்டு நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம போடக்கூடிய வீடியோஸ் கெஸிங்ஸ் எல்லாமே இனிமேல் அந்த சேனலில் தான் வரும். அதனால் வந்து கண்டிப்பாக எல்லாம் சப்போர்ட் பண்ணுவீங்க அப்படின்னு சொல்லி நான் எதிர்பார்க்குறேன். வாட்ஸ்அப் நம்பர் பார்த்தீங்கன்னா triple eight three five three zero two zero five அப்படின்றத நம்ம வாட்ஸ்அப் நம்பர். நன்றி மக்களே, வீடியோ பார்த்துட்டு நம்ம அந்த சேனலை வந்து கண்டிப்பாக எல்லாம் சப்போர்ட் பண்ணுவீங்க அப்படின்னு சொல்லி நான் எதிர்பார்க்குறேன். நன்றி மக்களே, thank you.